இந்த அயோத்தியாவில் வந்து பாபரி மஸ்ஜித் விவகாரம் எத்தனை ஆண்டுகளாக இருந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரிட்டிஷ் பீரியட்லேயே வழக்கு போடப்பட்டது, வழக்கு தொடர்ந்து நடந்து வந்தது. இறுதியாக ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பை பற்றி பல சரியான விமர்சனங்கள் எழுந்தன. உதாரணமா கர்ப்பகிரகம்னு சொல்றமே, ராம் லாலா வச்சிருந்த இடம், அந்த இடத்துடைய நிலம் தங்களுக்குத்தான் சொந்தமானது என்று இந்துக்களால் எந்த ஆவணத்தையும் கொடுக்க முடியவில்லை. இது சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனா கர்ப்பகிரகத்தை சுற்றியுள்ள நிலங்கள் அத்தனையும் தங்களுக்குத்தான் சொந்தமானது என்பதற்கான சரியான ஆதாரங்களை முஸ்லிம்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில அந்த இடம், அந்த கர்ப்பகிரகம் சுற்றியுள்ள இடம் எல்லாத்தையுமே வந்து இந்துக்களுக்கு கொடுத்து தீர்ப்பு வந்து வந்தது. அப்படி தீர்ப்பு வந்தபோது அவங்க சொன்னாங்க, let us douse the fire, திரும்ப திரும்ப இது வந்து ஒரு பிரச்சனையாக வேண்டாம், இவங்களுக்கு வந்து முஸ்லிம்களுக்கு வந்து 5 ஏக்கர் நிலம் நீங்க கொடுத்துருங்க, இங்க இருந்து தள்ளி தூரத்துல வந்து அவங்க வந்து மாஸ்க் கட்டிக்கிட்டோம் அப்படின்னு நவம்பர் 2019 இந்த தீர்ப்பு வந்தது, நவம்பர் 9ஆம் தேதி. இதுக்கப்புறம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2020 ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்போது அயோத்தியாவில் கலெக்டரா இருந்த அனுஜ்குமார் ரஜா அப்படிங்கிறவர் வந்து 5 ஏக்கர் நிலத்தை தனிப்பூர் அப்படிங்கிற கிராமத்துல இவங்களுக்கு கொடுத்தார், முஸ்லிம்களுக்கு கொடுத்தார். அந்த முஸ்லிம்களுக்கு வந்து சனி சென்ட்ரல் வக்ஃப் போர்டு அப்படின்னு ஒரு வக்ஃப் போர்டு ஒன்று இருக்கு. அந்த வக்ஃப் போர்டுக்கு வந்து அவர் கொடுத்தார். கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க அதுக்கு பிளான் இதெல்லாம் பண்றதுக்கு டைம் எடுக்கும், ஆர்கிடெக்டை கொடுக்கணும், அந்த டைம் எல்லாம் எடுத்துட்டு ஜூன் 23, 2021 அங்க வந்து அவங்க வந்து பிளான் அப்ரூவலுக்காக அயோத்தியா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கிட்ட இந்த வக்ஃப் போர்டு வந்து தங்களுடைய பிளான் வந்து சப்மிட் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவங்களுக்கு எந்த தகவலும் இல்லை. அப்போ RTIல வந்து ஒருத்தர் வந்து கேட்டார், ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் வந்து கேட்டாரு, எதனால நீங்க வந்து இது மாதிரி, இது இன்னைக்கு உள்ள ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அவர் பேர் ஓம் பிரகாஷ் சிங். இவர் இது கேட்டது வந்து 2025 செப்டம்பர் 16, இந்த வருஷம் இந்த மாசம் 16ஆம் தேதி கேட்டார். அப்போ அயோத்தியா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி சொன்னாங்க, ஆமா இவங்க வந்து 4 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, அப்ளிகேஷன் அண்ட் ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் அப்படின்னு சொல்லி 4 லட்ச ரூபா இந்த வக்ஃப் போர்டு கொடுத்துட்டாங்க. ஆனா நாங்க வந்து NOC, தடையில்லா சான்றிதழ், நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், யார் யார்ட்டெல்லாம் கேட்டோம்? PWD, pollution control, civil aviation, irrigation, revenue department, இதை தவிர முனிசிபல் கார்பரேஷன், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ், இவங்க எல்லாத்தையும் கேட்டாங்க. இது ஏன் இத்தனை பேர்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, இந்த ஃபயர் சர்வீஸு வந்து முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு 5 ஏக்கர்ல ரொம்ப பெரிய கட்டடம் தான் கட்ட போகிறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய கட்டடம் கட்டும்போது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்துச்சுன்னா மாஸ்க்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து வசதிகள்லாம் நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரோடு வந்து வைடாக இருக்கணும், 12 மீட்டர் இருக்கணும் ரோடு, ஏறக்குறைய 40 அடி இருக்கணும் ரோடு வந்து, இல்லைன்னா கொடுக்க முடியாது.